புனித அகஸ்தீனார் புனித கன்னிமரியாவை பற்றி சொல்லும்போது, புனித கன்னிமரியா மண்ணில் மலர்ந்த விண்ணக மலர் என்று சொல்லி சொல்லுவார். புனித கன்னிமரியாள் ஆதி பெற்றோரான ஆதாம் ஏவாளின் பாவ இருளை அகற்ற மண்ணில் உதித்த பேரொளி என்று அழகாக சொல்லுவார். புனித பொன்வாய் அருளப்பர் புனித மரியாவை பற்றி சொல்லுகின்ற பொழுது, அன்னை மரியாளின் புகழை உரைக்க உரைக்க நாவு இனிக்குதே என்று அழகாக சொல்லுவார். இறை இயேசுவிலே அருமையான சகோதர சகோதரிகளே, புனித கன்னிமரியாவுடைய பிறப்பு விழாவை நாம் நம்முடைய ஆலயத்தினுடைய பாதுகாவலி கப்பலேந்தி மாதாவினுடைய விழாவாக இன்று கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன், உலகத்தில் அதிகமான பேருள்ளாள் மரியாள் தான். சில பேர் நம்முடைய ஊருக்குள்ள யாருக்காவது ரெண்டு மூணு பட்ட பேர் இருக்கலாம். ஆனால் மரியாளுக்கு சொல்ல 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 பெயர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். உங்களுடைய ஆலய பாதுகாவலி கப்பலேந்தி மாதா, அந்த மாதாவை சிந்தாத்திரை மாதான்னு சொல்லுவோம். வேளாங்கண்ணி மாதா, வெற்றி மாதா, அடைக்கல மாதா, மடு மாதா, பற்றிமா மாதா, லூர்து மாதா, வியாகுல மாதா, அமலோற்பவ மாதா, இப்படி சொல்லி சொல்லி கொண்டே போகலாம். அவ்வளவிற்கு அன்னை மரியாளுக்கு பெயர்கள் உண்டு. அது அவள் தன்னுடைய வல்லமைமிக்க செயல்களை செய்தபடியினாலும், அந்தந்த இடங்களிலே செய்தபடியினாலும், அந்தந்த நிகழ்வுகள் ஊடாக செய்தபடியினாலும் அன்னை மரியாளுக்கு பல பெயர்கள் உண்டு. இந்த கப்பலை காத்ததனால் அன்னை மரியாளுக்கு கப்பல் ஏந்தி மாதா என்று பெயர் வந்தது.
திருச்சபையில மூன்று பேருக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. ஆறாருக்கு? மற்ற எல்லாருக்கும் அவர்கள் விண்ணக பிறப்பைத்தான், அதாவது இறப்பைத்தான் திருவிழாவாக கொண்டாடுவார்கள். கத்தோலிக்க திருச்சபையிலே மூன்று பேருக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. யாருக்கு? ஒன்று எனக்கு, ஒன்று ஃபாதருக்கு, மற்றது பிரதருக்கு. ஒன்று ஆண்டவர் இயேசுவுக்கு டிசம்பர் இருபத்தைந்து, இரண்டாவது அன்னை மரியாளுக்கு செப்டம்பர் எட்டு, மூன்றாவது வெரி குட் திருமுழுக்கு யோவானுக்கு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி. ஏனென்றால் அவர்கள் திருச்சபையிலே கடவுளுடைய பிரசன்னத்திலே மிக மிக முக்கியமானவர்கள். யார் இந்த மரியாள்? யார் இவங்க அப்பா அம்மா? யார் இந்த மரியாடா? இதுக்குள்ள யார் மரியா இருந்த அந்த மரியாவை நான் சொல்ல, இயேசுவின் தாய் மரியா. சுவக்கியின் அன்னம்மாள், வங்காள பங்கின் பாதுகாவலர்கள் சுவக்கியின் அன்னம்மாள், இவர்கள்தான் மரியாவுடைய பெற்றோர். அவர்கள் திருமணமாகி சொல்லப்படுகின்றது வர இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தைகள் இல்லாமல் வாழ்ந்து வந்தார்கள். இனி குழந்தையை பெற்றெடுக்கவே முடியாது என்றொரு நிலை வந்த வந்த காலம் அது. அப்பொழுது கிபி இரண்டாம் நூற்றாண்டிலே திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத யாக்கோப்பினுடைய நற்செய்தி, திருச்சபையில நாலு நற்செய்திகள், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அங்கீகரிக்கப்பட்ட நற்செய்திகள். யாக்கோபு, புனித யாக்கோபு எழுதிய நற்செய்தி அதுதான் நம்முடைய பாரம்பரியமாக பயன்படுத்தப்படுகின்றது. அதிலே குறிப்பிடப்படுகின்றது, இவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு நாள் ஜெருசலேம் ஆலயத்திற்கு சுவக்கியின் மன்றாடுவதற்காக செல்லுகின்றார், காணிக்கை செலுத்துவதற்காக செல்லுகின்றார். அங்கே இருந்த குரு அவரை ஏளனமாக பேசி மனவர்த்தம் உண்டாக்கி அவரை அனுப்பிவிடுகின்றார். அதனால் கவலையுற்ற மனமுடைந்த சுவக்கியின் வீட்டை போகையில, மனுஷியோட கோபத்துல போகாம இருக்கையில, கோயில்ல நடந்த இந்த மன உடைவான செயலினால் என்ன செய்தார்? யாருக்கு தெரியும்? அவர் ஒரு இடத்துல தனியாக சென்று கடவுளோடு இருந்தார், செபித்தார். தனிமையிலே அவர் வாழத் தொடங்கினார். அது நாட்கள் ஆகிவிட்டன. அதனால் அன்னம்மாள், அண்ணா, தன் மனுஷனுக்கு புருஷனுக்கு ஏதோ நடந்து விட்டது என்று, அவர் இறந்து விட்டார் என்று நினைத்து தான் ஒரு விதவை என்ற நிலையிலே வாழ ஆரம்பித்து விட்டாள். அவ்வாறு இருந்த பொழுதுதான் கடவுளுடைய தூதர் அன்னம்மாளுக்கு செய்தி சொல்லுகின்றார், நீ ஒரு மகளை உன் கருவிலே தாங்குவாய், அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவளாயிருப்பாள், அவளுக்கு மரியா என்று பெயரிடுவாய் என்று கனவிலே சொல்லுகின்றார். அப்படியே அதே தூதர் சுவக்கீனுக்கும் சென்று அதே செய்தியை சொல்லுகின்றார். இவ்வாறு கடவுளுடைய வல்லமையினால் சுவக்கீன் அன்னம்மாளுக்கு அற்புதமாக சென்மபாப மாசு அணுகாமல் கடவுளால் கொடுக்கப்பட்டவள் தான் புனித கன்னிமரியாள். அவளுக்கு மூன்று வயசு நடக்கிற பொழுது ஜெருசலேம் ஆலயத்தில் அவர்கள் காணிக்கையாக ஒப்பு கொடுக்க கொடுக்கின்றார்கள். அவள் அந்த ஆலயத்திலே தன்னுடைய அடிப்படை ஆன்மீக காரியங்களை கற்று தேர்ந்தார் என்று சொல்லி இந்த அங்கீகரிக்கப்படாத புனித யாக்கோபினுடைய நற்செய்தி மூலமாக அறிய கிடக்கின்றது. இறையேசுவிலே அருமையானவர்களே, நான் ஏற்கனவே சொன்னேன், மரியாவுக்கு பல பெயர்கள் உண்டு. அவளுடைய காட்சியும் அவர் சொன்ன செய்தியும் அவர் காட்சிகள் கொடுத்த இடங்களையும் பற்றி நாம் அவருக்கு பெயர்களை சூடி இருக்கின்றோம். இன்றைக்கு இன்றைய நாளிலே பல ஆலயங்களிலே திருவிழா கொண்டாடப்படுகின்றது. இந்தியா வேளாங்கண்ணி லட்சக்கணக்கானவர்கள் சென்று விழா கொண்டாடுகின்றார்கள். இங்கே கப்பல் ஏந்தி மாதா, அமல உற்பவ மாதா, அடைக்கல மாதா என்று பல ஆலயங்களில் என்று அன்னைக்கு விழா எடுக்கப்படுகின்றது. வேளாங்கண்ணி பெரிய திருத்தலம். வேளாங்கண்ணி இன்று புகழ் பெற்றிருப்பதற்கு மூன்று புதுமைகள். ஒன்று, பால் குடம் சுமந்து சென்ற சிறுவனுடைய பால் அன்னைக்கு பால் கொடுத்தபடியினால் அது நிரம்பி செல்வந்தன் முன் வழிந்தது. இரண்டாவது, மோர்வித்து கொண்டிருந்த சப்பானி அவன் அவன் மாதாவுக்கு அவர் கையிலே இருந்த குழந்தைக்கு தயிரலடி மோர் கொடுத்ததனால் மாதா மூலமாக அவன் எழுந்து நடந்து ஓடி சென்று செல்வந்தனுக்கு கோயில் கட்ட செய்தி சொன்னது. மூன்றாவது, கடலிலே கப்பலிலே வந்தவர்கள் புயலினால் சிக்குண்ட பொழுது அவர்கள் மன்றாடிய பொழுது கரையொதுங்கியது வேளாங்கண்ணி. அவர்களால் அந்த பெரிய ஆலயம் கட்டப்பட்டது. இதனால் வேளாங்கண்ணியிலே இன்று பெரிய விழா கொண்டாடப்படுகின்றது. இறையேசுவிலே அருமையானவர்கள், இன்றைக்கு நாம் இந்த கரிசலிலே, பெரிய கரிசலா கரிசல் அல்ல போட் கூட பெரிய கரிசல் என்று கரிசலிலே இந்த கப்பல் ஏந்தி மாதா விழாவை கொண்டாடுகின்றோம். உங்களுக்கு வரலாறு தெரியும், எனக்கு தெரியாது. கப்பலேந்தி மாதாண்ட ஏன் பேர் வந்தது? அல்லாட்டி சிந்தாத்திரை மாதாண்டு ஏன் பேர் வந்தது? பொதுக்கல்ல இருந்து கப்பல் பயணம் ஒன்று இந்தியா நோக்கி நடக்கின்றது. அதிலே சொல்லப்படுகின்றது, நான் நினைக்கின்றேன் வாஸ்கோடகாமா அவரும் பயணிக்கின்றார். பயணம் நடுவழியிலே இருக்கின்றது. நம்பிக்கை முனை அல்லாவிட்டால் பேய் முனை என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே வந்த பொழுது பெரிய புயல் அடிக்கின்றது, கப்பல் அலைக்கழிக்கப்படுகின்றது, கப்பல் அமிழ்ந்து போகுமா போல இருக்கின்றது. எல்லாரும் பயணம் செய்த எல்லாரும் கதி கலங்கி போகின்றார்கள். அப்பொழுது அந்த கப்பலிலே வந்தவர்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரே ஒரு வேண்டுதல் வேண்டினார்கள், மாதாவே எங்களை காப்பாற்றி நாங்கள் இறந்து போகா வண்ணம் நீர் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மன்றாடினார்கள். அன்னை பரிந்துரைத்து அற்புதமாக அந்த கடலிலே இருந்து, இந்துமா சமுத்திரத்திலே இருந்து, அந்த பெரிய புயலிலே இருந்து அந்த கப்பலையும் அதிலே சென்றவர்களையும் அவர் காப்பாற்றினாராம். அதனால் தான் கப்பல் ஏந்தி மாதா என்று அழைக்கப்படுகின்றார். கடலுக்குள்ளே அமர்ந்து கொண்டிருந்த, புயலினால் அமர்ந்து கொண்டிருந்த அந்த கப்பலையும் அதிலே பயணம் செய்தவர்களையும் அன்னை மரியாள் தன்னுடைய பரிந்துரையினால் தூக்கிவிட்டது, காப்பாற்றி விட்டதனால், தன்னுடைய கரம் கொடுத்து பரிந்துரை செய்ததனால் கப்பலேந்தி மாதா அல்லாவிட்டால் சிந்தாத்திரை மா இந்த சமுத்திரத்திலே பயணம் செய்த பொழுது அற்புதங்கள் செய்ததனால் சிந்தாத்திரை மாதா என்று சொல்லி உங்களுடைய பாதுகாவலிக்கு பெயர் வந்தது. இறை இயேசுவிலே அருமையானவர்களே, அன்னை மரியாள் நமக்காக எப்பொழுதும் பரிந்துரைக்கின்ற தாயாக இருக்கின்றார். சும்மா பரிந்துரைக்கிற தாய் அல்ல, குறிப்பறிந்து பரிந்துரைக்கின்ற தாய். அதுதான் கானாவூரில் நடந்தது. அன்னை மரியாள் என்ன நடக்குது என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கையில, விடுப்பு பார்க்கையில, ரசம் முடிஞ்சிட்டு அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறார்கள் என்று பார்க்கையில, மாறாக குறிப்பறிந்து தன்னுடைய திருக்குமாரனை பரிந்துரைக்கின்றார். அங்கே அற்புதம் நடக்கின்றது. ஐந்து தொட்டிகள் தண்ணீர் ரசமாக மாறியது. சரியா சின்னாக்கள்? எத்தனை கச்சாடிகள்? ஆறு. வெரி குட். ஆறு கச்சாடிகள் நிரம்ப தண்ணீர் இருந்தது. அதை இவ்வளவு நேரமும் இந்த ரசத்தை எங்கே வைத்திருந்தீர்கள், பரிமாறாமல் வைத்திருந்தீர்கள் என்று கேட்கின்ற அளவுக்கு பெருமை மிக்க ரசமாக மாற செய்தது புனித கன்னிமரியாவுடைய பரிந்துரை தான். இயேசுவிலே அருமையானவர்களே, அன்னை மரியாள் கடவுள் நமக்கு தந்த அற்புதமான ஒரு கொடை. தாய் என்றாலே தெய்வம் என்று சொல்லுவோம், அன்னை என்றாலே அன்பு என்று சொல்லுவோம். அதனால் தான் இந்த பூமியை கூட பூமி தாய் என்று சொல்லுவோம். ஏன் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையை திருச்சபை தாய் என்று சொல்லுவோம். தாய் அன்பானவள், அழகானவள், மன்னிப்பவள், குறிப்பறிந்து தன் பிள்ளைகளுக்குரியதை கொடுப்பவள். இங்கிலாந்திற்கும் ஜெர்மனிக்கும் இடையே ஒரு பெரிய போர் நடந்தது. அந்த போரிலே இங்கிலாந்து படை வீரன் ஒருவன் ஜெர்மன் படை வீரன் ஒருவனை சுட்டு விடுகின்றான். ஏதோ ஒரு விதத்திலே அந்த இங்கிலாந்து வீரனுடைய மனசு உறுத்துகின்றது. அந்த இறந்த ஜெர்மன் வீர வீரனை அவன் ஏதோ ஒரு வழியில நல்லடக்கம் செய்ய முயற்சித்தான். அப்பொழுது அவனிடமிருந்து ஒரு தொடர்பு கிடைக்கிறது. அது ஜெர்மன் வீரனுடைய அம்மாவுடைய தொடர்பு. மனம் நொந்தவனாக இந்த சுட்டு வீழ்த்தியவன் அந்த அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றான். அம்மா, போர் முனையிலே உங்களுடைய மகனை நான் சுட்டு கொன்று விட்டேன். அது என்னுடைய மனதை உறுத்தி கொண்டே இருக்கின்றது. என்னை மன்னியுங்கள், என்னை மன்னியுங்கள், ஆயிரம் தடவை கெஞ்சி கேட்கின்றேன், என்னை மன்னியுங்கள் என்று சொல்லி அவன் கடிதம் அனுப்புகின்றான்.
அந்த தாய்க்கு கடிதம் கிடைக்கின்றது. அந்த தாயும் அதை வாசிக்கின்றாள். வாசித்துவிட்டு அந்த தாய் பதில் எழுதுவாள், அன்பான என் இன்னொரு மகனே, அன்பான என் இன்னொரு மகனே, நான் உன்னை மன்னிக்கின்றேன், மன்னிக்கின்றேன், பல தடவை மன்னிக்கின்றேன். போர் முடிந்த பின் நீ என்னை ஒரு நாள் வந்து சந்திக்க வேண்டும். போர் முடிந்தபின் நீ என்னை ஒரு நாள் வந்து சந்திக்க வேண்டும். நீயும் என்னுடைய பிள்ளைதானே என்று சொல்லி அவள் பதில் அனுப்பினானாம் அனுப்பினாளாம். அப்படியே போர் முடிந்து இங்கிலாந்து படை வீரன் அவன் தேடி அறிந்து அந்த தாயை வந்து அவளுடைய காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டு அவன தாயோடு சமரசமாகினாளாம். அந்த தாய் சொன்னாளாம், மகனே, நீயும் என்னுடைய மகன்தான், உன்னை மன்னிக்கின்றேன் என்று சொல்லி அவளை ஏற்றுக்கொண்டாளாம். இறை இயேசுவிலே அருமையானவர்களே, இதுதான், இதைவிட மேலாகத்தான் நம்முடைய தாய் புனித கன்னிமரியாளும் இருக்கின்றாள். நமக்கெல்லாம் தாயாக இருக்கின்றாள். நம்மை, என்னை, உங்களை பெற்றவள் ஒரு தாயாக இருக்கலாம். ஆனால் புனித கன்னி மரியாளுக்கு லட்ச கோடி கணக்கான பிள்ளைகள் உண்டு. அவள் நம் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் பரிந்து பேசுகின்ற அன்பு தாயாக இருக்கின்றாள். அதுதான் கடவுளுடைய திருவுளம். அதற்காகத்தான் கடவுள் அவளை சென்மபாவ தோஷத்திலிருந்து விடுவித்தார். அதற்காகத்தான் அவளை தன்னுடைய திருவுளத்திலே தன்னுடைய மகன் இந்த உலகத்திலே அவதாரம் எடுக்க கருவை கொடுக்க செய்தாள். இறை இயேசுவிலே அருமையான சகோதர சகோதரிகளே, கண்களை மூடிக்கொள்ளுவோம். இந்த அன்னை மரியாளுக்குத்தான் அவருடைய பிறப்பு விழாவாகிய இன்று நாங்களும் நம்முடைய இந்த ஆலயத்திலே விழா எடுக்கின்றோம். கடவுள் இந்த மனுக்குலத்திற்கு ஏ நம்ம ஒருவருக்கும் தந்த அழகான விலை மதிப்பற்ற பொக்கிஷம் புனித கன்னிமரியாள்.
புனித கன்னிமரியாள் விசுவாசத்திற்கு இலக்கணம். புனித கன்னிமரியாள் தாழ்ச்சிக்கு இலக்கணம். புனித கன்னிமரியாள் கற்பிற்கு இலக்கணம். புனித கன்னிமரியாள் பிறர் சிநேகத்திற்கு இலக்கணம். அதனால் எலிசபெத்தை சந்திக்க சென்றாள். புனித கன்னிமரியாள் அனைத்து நற்பண்புகளுக்கும் இலக்கணமானவள். நாம் அடிக்கடி பார்க்க வேண்டியது புனித கன்னிமரியாவை. நாம் அடிக்கடி சொல்ல வேண்டியது அவளோடு சேர்ந்து திருச்செபமாலை. அவளோடு நாம் இணைந்திருக்கின்ற பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதங்களை நாம் மிக லேசாக பெற்றுக்கொள்ள முடியும். யாராலும் முடியாததை தன்னுடைய தாயின் பரிந்துரையால் தர கடவுள் வல்லவராக இருக்கின்றார். எனவே நாமும் இந்த புனித கன்னிமரியாவை நம்முடைய தாயாக்குவோம். அவரிலே நம்பிக்கை கொள்ளுவோம். அவருடைய நம்பிக்கையை நமதாக்குவோம். அன்னையினுடைய பரிந்துரையை அடிக்கடி நாமும் கேட்போம். இந்து மா சமுத்திரத்திலே சஞ்சலப்பட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அன்னை நம்முடைய வாழ்வின் சஞ்சலங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், நோய்கள், இயலாமைகள் அனைத்திலும் நமக்கும் ஆறுதல் தருவார். அந்த அன்னையை சிக்கென பற்றி பிடிப்போம். செபமாலையை நம் கரங்களிலே, நம் கழுத்துகளிலே தாங்குவோம். நம்மோடு எடுத்து செல்லுவோம். அதன் வழி அன்னை நம்மோடு இருப்பார். அவர் நமக்காக பரிந்து பேசுவார். இறை அருள் நமக்கு நிறைவாக கிடைக்கும். இந்த அருளுக்காக தொடர்ந்தும் இத்திருவிழா திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமேன். எழுந்து நிற்போம். பல்வேறு விண்ணப்பங்கள், ஆசைகளோடு.